ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான சுவையான கல்யாண வீட்டை டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சி வந்ததும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வாசனைக்கு சோம்பு போட்டுக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் 6 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டு நல்லா வாசனைக்கு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தழை போட்டு பொரிய விட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 பெரிய வெங்காயம், இது கூடவே 2 பச்சை மிளகா இது போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா 50% பக்கமாக வதங்கி வரணும். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தூள் அரை ஸ்பூனு, வரமிளகாய் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் மசாலா தூள் போட்டுக்கலாங்க. இதுலேயும் பார்த்தீங்க அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா இதிலே வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு பார்த்தீங்க அப்படின்னா சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்குங்க, இல்லைன்னா நல்லா கருகி போயிடும். இது நல்லா வதங்கி வந்ததும் கொஞ்சமாக முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த மிளகாத்தூளோட வாசனை எல்லாம் பச்சை வாசனைலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி விட்டுடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த டைமில் உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 உருளைக்கிழங்கு குக்கரில் 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்குங்க. உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா உப்பு போட தேவையில்லைங்க. உப்பு போடாமல் நம்ம வேக வைக்கணும். 3 விசில் விட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக புட்டு வச்சுக்கோங்க. இதிலே போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் லெமன் சாதத்துக்கு இந்த உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இல்லைன்னா ரசத்துக்கு இந்த பொரியல் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா, உருளைக்கிழங்கு மசாலா பொரியல் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு பொரியல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி தழை கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.